இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லா ஹோட்டல்லையும் கிடைக்கக்கூடிய மல்லி Pongal தான். வீட்டிலேயே easy யான மெத்தடில் குக்கரில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு சாம்பார்லாம் தேவைப்படாதுங்க, வெறும் தேங்காய் சட்னி இருந்தாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மல்லி Pongal பார்த்திங்கன்னா இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நூறு கிராம் டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டம்ளர், அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சோனா மசூரி அரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரிசி எடுத்த கப்லேயே பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிக்கலாம். இப்போ அரிசியை கழுவியாச்சுங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மல்லி பொங்கலுக்கு நம்ம வந்து கொத்தமல்லியை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதை ரெடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மல்லித்தழை அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் வச்சுருக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்குன்னா ஒரு பச்சை மிளகாய் அதில் சேர்த்துக்கலாம். பட் நான் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. வாசத்துக்காக இந்த மல்லியை மட்டும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றுறப்ப அந்த அளவோடு இதை சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நூறு கிராம் டம்ளரில் அரிசி பருப்பு அளந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒன்றரை கப்புக்கு நீங்கள் மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அளவு தெரியணுங்கிறதுக்காக அரிசி எடுத்த கப்லேயே மூணு பங்கும் பருப்பு எடுத்த கப்லேயே ரெண்டு கப்பு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இன்னொரு ஒரு கப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த விழுதோட தண்ணி அளவையும் சேர்த்து தான் உங்களுக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்க்கணும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மூணு பங்கு தண்ணி ஊற்றிட்டேன். இதை நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே விசில் விடுங்க. இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு என்னென்ன கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ Pongal வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. அது முன்னாடி பார்க்குறதுக்கு முன்னாடி தாளிப்பை பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அந்த மிளகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிறப்ப சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ போட்டிருக்கிற மிளகு சீரகம் நல்லா சட சடன்னு பொரிஞ்சு வரட்டும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அதை லைட்டாக ஒன்றும் பாதியமாக இடிச்சும் சேர்ப்பாங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை, அடுத்ததாக முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் இந்த நெய்யிலே பொரிஞ்சு வறுப்படட்டும்.
இது வறுத்துட்டு இருக்கப்பயே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து பொடிச்சிட்டு இதில் சேர்த்து பொரிய விடுங்க. இல்லாட்டி உங்களுக்கு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாம் இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு எடுத்து இதை சேர்த்துருக்கலாம். இது ஒரு இன்க்ரீடியன்ட், இதை சேர்க்கணுங்க நம்ம பொங்கலில் போடுறதுக்கு முன்னாடி. அதை நான் போடுறப்ப காட்டுறேன். இப்போ நம்மளோட பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து பக்குவமாக வந்திருக்குது. இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த சூடான நெய்யில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு உடனே பொங்கலில் சேர்த்துருங்க. அந்த மல்லி பொங்கலுக்கு இந்த மஞ்சத்தூள் நிறம் சேர்றப்ப அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் குறவாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கட்டக்கரண்டியை வச்சு மசிச்சாப்படி கலந்து கொடுங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக அந்த கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு டெக்ஸ்சர் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், Pongal வந்து ரொம்ப குழஞ்சும் போகல, பக்குவமாக கரண்டியில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்களேன். நல்லா சூடாக சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைக்கணும்னு சொன்னாலே அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு, அதாவது சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தாங்க நல்லாயிருக்கும், ஆனாலும் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அதிகமாக போட்டிங்கன்னா தேங்காய் சட்னிக்கு நல்லா இருக்காது. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, அதாவது முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, போதும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தொகையல் மாதிரி. நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார்லாம் தேவையே படாது. லைட்டாக தண்ணியை வந்து மிக்சியில் அலம்பி ஊற்றி சேர்த்துருக்குறேன். சட்னியோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்களா, உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா செவக்க விட்டு சேர்த்துருங்க. சூப்பரான தேங்காய் சட்னிங்க. அந்த பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும், வடையோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடி மாதம் வருது இல்லையா, மாதப்பறப்புக்கும் சரி சஷ்டி விரதம் அந்த அன்னைக்கும் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு பிரசாதமும் கூட. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.